விஜய் டிவியில் ஒளிபரப்பான neeyanaana நிகழ்ச்சிக்கு தெருநாய்களை ஆதரிப்பவர்கள் மற்றும் எதிர்ப்பவர்கள் என இரு தரப்பினரிடையே நடந்த விவாதம் இப்பொழுது சமூக வலைதளங்களில் பெரும் புயலாக கிளம்பியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நாய்களை வெறுப்பவர்கள் கோபிநாத்திற்கு சப்போர்ட் செய்தும், நாய்களை நேசிப்பவர்கள் கோபிநாத்தை தாக்கியும் சோசியல் மீடியாக்களில் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இந்நிலையில் இதனால் கோபமடைந்த பிரபல சீரியல் நடிகை santhiya video ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஒரு நாய்க்கு உணவளிப்பது, அதுக்கு உதவுவதுன்னு பேசினவங்களை நீங்க ஏன் இப்படி அவமானப்படுத்துறீங்க? அவங்க ஒன்றும் தப்பு பண்ணலையே. தெருநாய்கள் உங்களுக்கு பயமா இருக்கலாம், ஆனால் அதுக்காக அந்த உயிர்களை நேசிக்கிறவங்களை ஏன் இப்படி கேலி செய்யணும்? அன்பு காட்டுறது ஒரு தப்பான விஷயமா என்ன? தயவு செய்து இந்த மாதிரி ட்ரோல் பண்ணுறதை நிறுத்துங்க. இது அவங்க மனசை ரொம்பவே காயப்படுத்தும். இந்த சமயத்தில் விஜய் டிவியில் நாய்களை பற்றிய ஹாட் டாப்பிக்கை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த வீடியோ neeyanaana டாப்பிக்கே தப்பாக இருக்கிறது. neeyanaana நிகழ்ச்சி மூலம் மக்களின் மனதில் விஷத்தை ஊற்றி வளர விடுவதற்காக உங்கள் சார்பாக என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்யுங்க. neeyanaana நிகழ்ச்சியை நடத்தும் சேனலும் சரி, தொகுப்பாளராக இருக்கும் கோபிநாத்தும் சரி, நீங்கள் நினைச்சது தான் இனி நடக்க போகுது என்று மிகவும் உணர்ச்சி பூர்வமாக பேசியுள்ளார் நடிகை santhiya.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.